நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்ட நாளில்தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் வரணும்னா யாரோ வந்து தரணும்னு நாம காத்திருக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா, சந்தோஷம் வெளியில இல்லை, உன் மனசுக்குள்ள தான். நம்ம மனசு எப்போதும் சோகத்துல இருக்கிறது. அதற்காக நம்ம ஏன் சோகத்துல உட்கார்றோம் தெரியுமா? அதே சோகத்தையே திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டு. நீ தினமும் 15 நிமிஷமாவது உன் மனசுக்கு ஓய்வு கொடுக்கணும். இந்த ஸ்ட்ரெஸ் லிருந்து உன் மைண்ட் க்கு ஒரு செப்பரேஷன் வேணும். வாழ்க்கை ஒரு பயணம், அதில் சந்தோஷம் தேடுறோம். உன் மனசு உன்னோடு பேசுறது, அதை கேளு. நீ ஒரு நாள் சந்தோஷமா இருக்கணும்னு முடிவு பண்ணினா, அந்த நாளில்தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். சந்தோஷம் உன்னோடு தான், அதை வெளியில் தேடாதே. உன் மனசுக்கு ஓய்வு கொடு, அப்போதான் உண்மையான சந்தோஷம் உன்னை தேடும். மெசேஜ்: ஹாப்பி ஆகணும்னு நீ முடிவு பண்ணணும். சோகமா இருக்கிறது இயல்புன்னு நினைச்சா, அதே வாழ்க்கையா மாறிடும். சோகம், கோபம், பொறாமை, ரெசென்ட்மெண்ட் இதெல்லாம் நம்ம திங்கிங் ஹேபிட். நெகட்டிவா நினைச்சா என்ன நடக்கும்? அதே மாதிரியே வாழ்க்கையும் நடக்கும். அதனால உன்னையே நீ ஃபோர்ஸ் பண்ணணும். அப்பீட் மியூசிக் போடு, ஜிம் போ, சிரிக்க வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போ. முதல்ல ஆக்வர்ட் ஆ இருக்கும், ஃபேக் ஆ ஃபீல் ஆகும். ஆனா கண்டினியூ பண்ணா ரியல் ஆ மாறும். உன் மனசு நல்லா இருக்கணும்னா நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ண நல்ல எண்ணங்களை கல்டிவேட் பண்ணணும். நீங்க நினைப்பது நீங்க ஆகுறது. நீங்க பாசிட்டிவ் ஆ இருக்கும்போது பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து உங்க வாழ்க்கையில வந்து சேரும். ஒரு நாள் நீங்க மிரர் ல பார்த்தா உங்க ஸ்மைல் க்கு ஒரு ரீசன் இருக்கும். சோகம், கோபம், பொறாமை, ரெசென்ட்மெண்ட் க்கு இடம் இல்ல. நல்ல எண்ணங்கள், நல்ல வைப்ஸ் க்கு மட்டும் இடம் இருக்கு. இன்றுதான் ஆரம்பிக்கணும். சந்தோஷம் தேடாத. சும்மா கண் திறந்து பாரு. சூரியன் ஒளிருதா? பறவைகள் சத்தம் கேக்குதா? காற்று முகத்துல படுதா? இதெல்லாம் மிரக்கல் தான். நாம் பெரிய விஷயத்துக்காக சந்தோஷத்தை போஸ்ட்போன் பண்ணுறோம். ஆனா உண்மை என்னன்னா, சிம்பிள் திங்ஸ் லேயே லைஃப் இருக்கு. காலை எழுந்ததும் சூரியன் ஒளி கண்ணில் விழுந்தாலே ஒரு புதிய நாளின் ஆரம்பம். பறவைகள் பறந்து செல்லும் போது அந்த சத்தம் உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியை தரும். காற்று முகத்துல படும்போது அந்த சுகம் எல்லா கவலையையும் மறக்க வைக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் வந்தா அதை ஷார்ட் சர்க்கிட் பண்ணு. பாசிட்டிவ் ஆக்ஷன் எடு. ஒரு நல்ல சிந்தனை, ஒரு நல்ல செயல், இவை எல்லாம் சந்தோஷத்தை உருவாக்கும். சந்தோஷம் என்பது பெரிய விஷயங்களில் இல்லை, சின்ன சின்ன விஷயங்களில் தான். அதற்காக நாம் எப்போதும் கண்களை திறந்து சுற்றுலா செய்ய வேண்டும். சந்தோஷம் தேடாத. சும்மா கண் திறந்து பாரு. நால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயத்துக்காக ஏன் எனர்ஜி வேஸ்ட்? நாம் தினமும் கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறோம். கவி சொன்னது போல, சர்க்கிள் ஆஃப் கன்சர்ன் மற்றும் சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு.
இன்ஃப்ளூயன்ஸ் ல இருக்கிறதை ஃபோக்கஸ் பண்ணு. கன்சர்ன் ல இருக்கிறதை மூவ் ஆன். Anxiety க்கு பெஸ்ட் சொல்யூஷன் என்ன? மெடிடேஷன். 15 நிமிஷம் உன் மனசை காம் பண்ணு. Beach, forest, silence. மனசுக்குள்ள விஷுவலைஸ் பண்ணாலே போதும். இது உன் மனதை சுத்தமாக்கும். உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படாமல் உன் எனர்ஜி யை சரியான இடத்தில் செலவிடு. சில நேரங்களில் மனசுக்கு ஒரு பிரேக் கொடுக்கணும். அதனால் நாளை மறுநாள் ஒரு புதிய நாளாக இருக்கும். அதற்காக உன் மனசை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அமைதி உன்னை முன்னேற்றம் செய்யும். இப்போது உன் எனர்ஜி யை வேஸ்ட் பண்ணாதே. Focus on what you can influence and let go of the rest. Fail ஆகும்னு எதிர்பார்த்தா ஃபெயில் தான் ஆகும். உன் மனசுல என்ன விதை விதைக்கிற? Fear ஆ, hope ஆ? Negative seed, negative result. Positive seed, positive life. நாம் எதிர்பார்க்கும் விஷயங்கள் தான் எங்களுக்குள் உருவாகும். Fear ஆ இருந்தால் அது நம்மை கட்டுப்படுத்தும். ஹோப் ஆ இருந்தால் அது நம்மை முன்னேற்றும். லைஃப் எனக்கு எதிரா நடக்கல, லைஃப் எனக்காக நடக்குது. ஒவ்வொரு ப்ராப்ளம் இம் ஒரு லெசன். அந்த லெசன்ஸ் தான் நம்மை வலிமையாக்கும். ஒரு தோல்வி ஒரு புதிய தொடக்கம். அதில் உள்ள விஸ்டம் ஐ கற்றுக்கொண்டு அடுத்த முறைக்கு தயாராகுங்கள். Fear ஐ விட்டுவிட்டு ஹோப் ஐ அணுகுங்கள். உங்கள் மனதில் உள்ள விதையை நீங்கள் தேர்வு செய்யலாம். பாசிட்டிவ் சீட் ஐ விதைக்கவும், உங்கள் வாழ்க்கையை மாற்றவும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில்தான் உள்ளது. நீங்கள் விதைத்த விதை உங்கள் வாழ்க்கையின் ஃபியூச்சர் ஐ நிர்ணயிக்கும். கவலைக்கு எதிரியா இருக்கிற ஒரே விஷயம் ஹோப். வரி உன் உடம்பையும் உன் ஆயுளையும் குறைக்குது. அதுக்கு சொல்யூஷன் என்ன? கோல்ஸ். மூன்று முக்கியமான கோல்ஸ் வை எடுத்துக்கலாம். ஃபைனான்ஷியல், பணம் சம்பாதிக்க சேவிங்ஸ் பிளான் உருவாக்கு. ஹெல்த், உடல்நலம் மேம்படுத்த தினசரி உடற்பயிற்சி செய்யுங்கள். கரியர், உன் திறமைகளை மேம்படுத்த புதிய ஸ்கில்ஸ் கற்றுக்கொள். பிளான் இருந்தா ஹோப் வரும். ஹோப் இருந்தா லைஃப் மூவ் ஆகும். கோல்ஸ் அடைய ஒரு ரோட் மேப் உருவாக்கு. அந்த ரோட் மேப் உன்னை உன் கனவுகளுக்கே அழைத்து செல்லும். அதற்காக தினமும் சிறு ஸ்டெப்ஸ் எடுப்பது முக்கியம். நினைவு, ஒரு நாள் உன் ஹார்ட் ஒர்க், உன் ஹோப் எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையை மாற்றும். வரி க்கு இடம் இல்ல. ஹோப் க்கு ஸ்பேஸ் கொடு. உன் கனவுகளை அடைய உன் மனதில் ஒரு ஃபயர் இருக்கணும். இதுதான் உன் ஜேர்னி. ஹோப் க்கு எதிரி இல்லை, அதுதான் உன் ஸ்ட்ரெங்த். இப்போ உன் கோல்ஸ் க்கு ஃபோக்கஸ் பண்ணு. லைஃப் க்கு ஒரு புதிய மீனிங் கொடு. ஹோப் உன்னை முன்னேற்றும். பிரேக் வந்தா லைஃப் நிறுத்தக்கூடாது. பிரேக்கப், லாஸ், பெயின் எல்லாருக்கும் வரும். சேட் ஆகலாம், அழலாம். ஆனா அதுலயே வாழக்கூடாது. ஒரு ஹார்ட் பிரேக் வந்தால் அது வாழ்க்கையை நிறுத்துவதற்கான காரணமா? இல்லை. அது ஒரு புதிய தொடக்கம். பிஸி ஆக இரு. ருட்டீன் க்கு திரும்பு. ஜிம் க்கு செல், கோல்ஸ் ஐ அடை, ஃபேமிலி க்கு நேரம் கொடு, ஃப்ரெண்ட்ஸ் களுடன் சந்திக்கவும்.
ஹார்டேக்கு பவர் குடுத்தா அது உன்னை கண்ட்ரோல் பண்ணும். நீ கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டா நீ மீண்டு வருவ. அந்த ஹார்ட் பிரேக் இலிருந்து உன் ஸ்ட்ரெங்த் ஐ கண்டுபிடிக்கவும். உன் இன்னர் வாரியர் ஐ எழுப்பவும். நீயே உன் ஹாப்பினஸ்க்கு காரணம். அதற்காக ஃபைட் பண்ண. உன் வாழ்க்கை உன் கதை. அதை ரீரைட் பண்ண. இன்னும் நிறைய சந்தோஷங்கள் உன் காத்திருக்கின்றன. Closing line: Don't let pain define you. Let growth shape you. இப்போது உன் கதையை புதிய முறையில் எழுதுங்கள்.